நாங்கெல்லாம் அந்த காலத்தில் அத்தோடு நிறுத்திடுவாங்க, பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஏன்னா அதுக்கப்புறம் அந்த சர்டிஃபிகேட் எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும் அந்த பையன் என்ன ஆச்சுன்னு. ஹிஸ்ட்ரி ஜாக்கிரபிலாம் ஃபெயில் ஆயிருப்பாப்ல, ரைட்டு தானே? அப்போ எல்லோரும் அடுத்தவர் மீது ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஐயோ பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டிய ஃபோக்கஸ் பண்ணுறோம். அப்போ எல்லார் மீது நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். We never focus on our self. அப்போ ரெண்டு இதில் தப்பு நடந்த போது வாழ்க்கையில் நம்ம மேலே நம்ம ஃபோக்கஸ் பண்ணாமல் இருக்கப்ப நடக்கக்கூடிய ரெண்டு சிக்கல் என்னன்னா, ஒன்று நம்முடைய நிறைகளை வளர்த்து கொள்ள முடியவில்லை, குறைகளை களைய முடிவதில்லை. வீட்டிலே அதிகாரமிக்க மனிதர் எல்லோர் மீது ஃபோக்கஸ் பண்ணுகிறார். நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்பா சொல்றார், அம்மா சொல்றாங்க. ஆனா என்னைக்காவது உங்களுடைய தவறு என்னவென்று என்றைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அம்மா நான் சொன்னா நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்றப்ப நான் சொல்றதை கேளு அப்படின்னு நம்ம சொல்ல முயற்சி பண்றதுக்கான காரணம் என்ன? நம்ம அடுத்தவங்க மேல ஃபோக்கஸ் பண்றோம். பிள்ளைக்கு சிக்கல் இல்லாத ஒரு வாழ்க்கையை உருவாக்கி தந்துவிட வேண்டும் என்ற பெரும் போராட்டத்தில் கடைசி வரை பிள்ளையும் மகிழ்ச்சியாக இல்லை, நீங்களும் மகிழ்ச்சியாக இல்லை. அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்ததுனால அவன் மகிழ்ச்சியா இருப்பான், அவன் மகிழ்ச்சியா இருப்பான் நீங்க நம்புறீங்க பாருங்களேன். உலகத்திலே பைத்தியக்காரத்தனம் அதுதான். அவன் வாழ்க்கையை அவன் வாழ அனுமதிப்பதற்கு பேர் தான் வாழ்க்கை. இங்க எல்லாரும் ஃபோக்கஸ்டா பத்திரமா அடுத்தவனை ஃபோக்கஸ் பண்றோம். நான் ரீசெண்டா ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதுல ஒரு ஆங்கிலத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம், அதை நான் எழுதிட்டு வந்தேன், நல்லா இருந்துச்சு. அது நம்ம என்ன பண்றோம், பிள்ளைகள் கஷ்டப்படாத ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் பார்க்குறோம். ஒரு தந்தையுடைய மிகச்சிறந்த லட்சியமாக எது அமைந்திருக்கிறது? எதிர்காலத்திலே பிள்ளைகள் எந்த சிரமமும் படாத ஒரு வாழ்க்கையை அவர்களுக்கு உருவாக்கி கொடுத்து விட வேண்டும் என்று பிள்ளைகளை வளர்க்க பார்க்குறோம் இல்லையா? அதுக்காக நம்ம குழந்தைகள் பிறப்பதே கூட பெரிய அளவுக்கு குறைச்சிக்கிட்டோம். எப்பா இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் ரெண்டு பிள்ளை பெற்று வளர்க்குறதே கஷ்டமா இருக்கு, ஒத்த பிள்ளையே போதும், அதுக்கு நல்லது கெட்டது செஞ்சுட்டா போதும், இன்னைக்கு அதுவே பெரிய சாதனைங்கிற அளவுக்கு நமக்கு செலவுகள் அதிகமாயிருக்கு. இருந்தாலும் நம்ம என்ன பண்ண பார்க்குறோம், we are trying to give the best to them. ஆனால் என்ன நடக்குதுன்னு கவனிச்சிருக்கீங்களா? ஒரு காலகட்டத்தில் நீங்களே நம்ம வீடுகளே கவனிச்சு பாருங்களேன், மூன்று தலைமுறை வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு. நம்ம தாத்தா கோடீஸ்வரராக இருப்பார். இங்கே இருக்க யாரை கூப்பிட்டு கேட்டாலும் தாத்தா கதை ஒன்று வச்சிருப்பாங்க. பெரும்பாலும் அந்த காலத்தில் எங்கள் தாத்தாலாம் பார்த்தீங்கன்னா கார் வச்சிருந்தாராம். அவர் அப்போ ஒரு பெரிய அம்பாசிடர் கார் வச்சிருந்தாரா ஆரம்பிச்சு பிளைமூத்து காரு, கண்டசா காருன்னு ஏதோ கதை கதையாக சொல்லுவாங்க. அவன் சொல்கிற கதையை கேட்க நமக்கு நம்புற மாதிரியே இருக்காது. ஏன்னா இப்போ இருக்க நிலைமைக்கும் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு சம்மந்தமே கிடையாது. தாத்தா கண்டசா கார் வச்சிருப்பார், மொதல் ஆள், அல்லது கஷ்டப்பட்டிருப்பார். நம்மகிட்ட அந்த பேய் கதை இருக்கும், கவனிச்சிருக்கீங்களா இல்லையா? எல்லா ஊர்லேயும் ஒன்று இருக்கும், மொட்டையாக ஒரு வீடு நிற்கும். பணக்காரங்க வாழ்ந்துகிட்ட வீடுன்னு ஒவ்வொரு வீடுலையும் நிற்கிது. எப்படி நிற்கிது? முதல் தலைமுறையிலே பெரும் பணக்காரராக இருந்தவர் அடுத்த தலைமுறையிலே ஓரளவு பணக்காரராகி மூணாவது தலைமுறை மறுபடியும் ரோட்டுக்கு வந்துடும். அவ்வளவுதான். மூணு தலைமுறையா ஏழையா இருந்தவனும் இல்லை, மூணு தலைமுறையா பணக்காரனா இருந்தவனும் இல்லை. உங்க கண்ணு முன்னாலேயே உங்க தோப்புலையும் உங்க வயல்லையும் வேலை பார்த்தவருடைய பிள்ளை அங்க உங்க தலைமுறையில உங்ககிட்ட வேலை பார்த்துருக்கோம், ரெண்டாவது தலைமுறை படிச்சிருக்கோம், மூணாவது தலைமுறை உங்க வயலுக்கு பக்கத்துல இன்னொரு வயலை வாங்கியிருப்பான், அவன் ஜெயிச்சிருவான். நம்ம அப்படித்தான் ஜெயிச்சிருக்கோம். லைஃப் இப்படிதான் நகரும். நம்ம கஷ்டப்பட நம்ம என்னன்னா பிள்ளைகளுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது.